குருவாழ்க, குருவே துணை, குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நான் சேலத்திலிருந்து அஸ்ட்ரோ மீனம் ராதா பேசுகிறேன். கருணைக்கடலே கந்தா போற்றி. நம்ம இந்த பதிவுல எதை பார்க்க போறோம் அப்படின்னா, திதிகளுக்கு உண்டான தேவதைகள், இந்த திதிகளுக்கு எந்த கோவில்கள், அதாவது பரிகார கோயில்கள் சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த கோவில்கள்ல வழிபாடு செய்வது, இதை பத்தி பார்க்க போறோம். சரி, எங்கிட்ட நிறைய பேர் கேக்குறாங்க, இந்த திதியில பிறந்தா இந்த கோவிலுக்கு தான் போகணுமா, அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு கேக்குறாங்க. வேற ஒண்ணும் இல்லைங்க, இந்த திதிகளுக்கு உரிய தேவதைகள்னு சொல்லப்படுகிற தெய்வங்கள் அவங்களுக்கு ஏற்பட்ட சாபத்தை தோஷத்தை நிவர்த்தி செய்து கொண்ட தலமாக சொல்லப்பட்டுள்ள தலத்தை தான் இந்த திதிகளுக்கு உரிய கோவில்களாக கொடுத்திருக்காங்க. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ பிரதமை திதி அப்படின்னு எடுத்துக்கோங்க. இப்ப தேய்பிறை பிரதமை திதி அப்படிங்கும் பொழுது இந்த பிரதமை திதிக்கு அதிபதியாக சொல்லப்படுகின்ற கிரகம் குபேரன். இப்ப இந்த குபேரனுக்கு ஏற்பட்ட சாபத்தை தோஷத்தை இவர் போய் திருக்காட்டுப்பள்ளி அப்படிங்கிற ஊர்ல சிவபெருமான கும்பிட்டு அதை நிவர்த்தி செய்து கொண்டார். ஆகவே அப்ப அந்த திதிக்கு உரிய தெய்வத்தோடைய எனர்ஜியும் அந்த சாபத்தை தீர்த்த தெய்வத்தோட எனர்ஜி அங்க நிறைஞ்சு இருக்கும் பொழுது இந்த பிரதமை திதியில பிறந்தவங்களுக்கு ஏற்படுகின்ற தோஷங்கள் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிற விதியில தான் இந்த கோயில்களை கொடுத்திருக்காங்க. இதுதான் விஷயங்க, வேற ஒண்ணும் கிடையாது. அப்ப அந்த அமைப்புல பார்க்கும் பொழுது தேய்பிறை திதிகளுக்கு என்ன தேவதைகள் சொல்லப்பட்டுள்ளது அப்படிங்கிற விஷயத்த பார்க்கலாம். இப்ப தேய்பிறை பிரதமையில பிறந்திருந்தா அதற்கு திதிக்கு தேவதையாக குபேரனை சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது துதியைக்கு வாயு பகவான், திருதியைக்கு அக்னி பகவான், சதுர்த்திக்கு அசுரர், பஞ்சமிக்கு தேவர், சஷ்டிக்கு அங்காரகன், சப்தமிக்கு முனிவர், அஷ்டமிக்கு ஆதிசேஷன், நவமிக்கு யமதருமன், தசமிக்கு குரு பகவான், ஏகாதசிக்கு சனி பகவான், துவாதசிக்கு சுக்கிர பகவான், திரையோதசிக்கு நந்தீஸ்வரர், சதுர்த்தசிக்கு மகேஸ்வரர், அமாவாசைக்கு சதாசிவன். அடுத்தது இந்த தேய்பிறை பிரதமையில பிறந்திருக்கிறவங்க திருக்காட்டுப்பள்ளி அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு சென்று வரும் பொழுது இந்த பிரதமை திதியில் ஏற்படுகின்ற பாதிப்புகள் நிச்சயமாக இவங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததாக துதியை திதியில பிறந்தவங்க காளஹஸ்தி சிவபெருமான் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்தது திருதியில பிறந்தவங்க திருவண்ணாமலை சிவபெருமான வழிபாடு செய்து வர வேண்டும். அடுத்தது பாருங்க சதுர்த்தி. சதுர்த்தியில பிறந்தவங்க கஞ்சனூர் சிவன் இந்த கோவிலுக்கு சென்று வர வேண்டும். பஞ்சமி இந்த திதியில பிறந்தவங்க ஆலங்குடி குரு பகவான் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வருவது மிக சிறந்த பலனை தரும். சஷ்டி திதியில பிறந்தவங்க வைத்தீஸ்வரன் கோவில இருக்கக்கூடிய சிவபெருமான வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்து சப்தமியில பிறந்தவங்க திருக்கானூர்பட்டி சிவபெருமான் இந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யும் பொழுது மிக சிறந்த பலன்கள் கிடைக்கும். அடுத்தது அஷ்டமியில பிறந்தவங்களுக்கு ஸ்ரீரங்கம், திருச்சியில இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை வழிபாடு செய்ய வேண்டும். நவமி திதியில் பிறந்தவர்கள் ஸ்ரீ வாஞ்சியம் சிவபெருமானை வாஞ்சிநாதரை வழிபாடு செய்யும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். அடுத்தது தசமியில பிறந்திருக்கக்கூடியவர்கள் தென்குடி திட்டை சிவபெருமான வழிபாடு செய்யும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏகாதசி திதியில பிறந்தவங்க திருநள்ளாறு சிவபெருமான வழிபாடு செய்ய வேண்டும். துவாதசி திதியில் பிறந்தவர்கள் திருவில்லியன்குடி பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். தேய்பிறை திரயோதசி திதியில் பிறந்தவர்கள் திருமழபாடி சிவபெருமான் வழிபாடு செய்வது நல்ல பலனை தரும். சதுர்த்தசி திதியில் பிறந்தவர்கள் கங்கை கொண்ட சோழபுரம் மகேஸ்வரரை வழிபாடு செய்ய வேண்டும். amavasai யில் பிறந்தவர்கள் ராமேஸ்வரம் சிவபெருமான் ராமநாத சுவாமியை வழிபாடு செய்வது மிக சிறந்த பலன்களை தரும். அதாவது இந்த திதிகளில் பிறந்தவர்கள் இந்த திதியின் தேவதைகள் தனக்கு ஏற்பட்ட சாப தோஷத்தை நிவர்த்தி செய்து கொண்ட இடத்திற்கு செல்லும் பொழுது அந்த திதியின் தேவதையையும் அந்த தேவதைக்கு ஏற்பட்ட துன்பத்தை தீர்த்த தெய்வத்தின் அருளும் நிரம்ப கிடைக்கும் என்பது ஐதீகம். ஆகவே அனைவரும் இந்த தமக்கு உரிய கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்து சிறப்பாக வாழ வேண்டும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன்.